வணக்கம் மக்களே, மதுரை பன் அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். பன்னு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், வெள்ளரி விதை, முந்திரி, பாதாம், நெய், ரீஃபண்ட் ஆயில், பால், தண்ணி. பன்னு இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் கா வச்சாச்சு. வானல் சூடாயிடுச்சு. இப்போ நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இது முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். பாதாம் பருப்பு போட்டுடலாம். ஸ்டவ் சிம்லேயே வச்சு வதக்குங்க. வெள்ளரி விதை போட்டுடலாம். நல்லா முந்திரி பாதாம்லாம் கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த நெய்லேயே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ரொட்டியை பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த பண்ணை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பன்னு நல்லா இது போல் பொரிச்சு எடுத்தாச்சு. பன்னு பொரிச்சு எடுத்த வானல்லையே ஒரு கப் தண்ணி ஊற்றிப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா இது கலக்கிக்கலாம்.
பவுட்ரு பண்ண ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
லைட்டாக கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். எந்த ஸ்வீட் பண்ணாலும் கொஞ்சமாக சால்ட் போட்டால் தான் இனிப்பு நல்லா தூக்கலாக கொடுக்கும். இப்போ நம்ம அது நல்லா சர்க்கரை பாகு கொதிச்சிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச பன்னை இதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றுனா இப்போ ஒரு கப் பால் ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பால் நல்லா காய்ச்சின பாலாக ஊற்றணும். ஏற்கனவே நெய் போட்டிருக்கோம், திரும்ப நெய் போட்டுக்கலாம். நம்ம வறுத்து வச்ச பாதாம், முந்திரி, வெள்ளரி விதையில போட்டுடலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இது போல் நல்லா அல்வா திரண்டு வரணும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிடலாம். அல்வா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான மதுரை பன் அல்வா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.